இன்னும் ஒரு நோய் அதிகமாக வந்து இன்றைக்கி வந்து பரவிக்கிட்டு இருக்குது. என்ன நோய் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அப்படின்னு சொல்லக்கூடிய காலில் நரம்பு சுருண்டு இருக்கக்கூடிய நோய். பொதுவாக இது வந்து உணவுமுறை பழக்க வழக்கங்களால் வருமா இந்த சயாட்டிகா பெயின் அப்படின்னா, இதுவும் ஆக்டிவிட்டிஸ் பேஸில் வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். இப்போ ஒரு தண்ணி பைப்பில் வந்து பார்த்திங்கன்னா வந்து தண்ணி போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அதில் போய் ஒருத்தர் வந்து மிதிச்சிட்டாருன்னு வச்சுக்கோமே, ஒரு கல்லை வந்து தூக்கி போட்டீங்க அப்படி வச்சுக்கோங்க. அப்போ என்ன நடக்கும்? உடனே அந்த பைப் வந்து பக்கத்தில் சுருள ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த தண்ணி அந்த ஃபோர்ஸ் போக முடியாமல் அந்த தடை ஏற்படணும்னா அந்த பைப் சுருளும். அதே தான் நம்ம கால்லையும் அந்த மாதிரி வந்து கழிவுகள் வந்து தேக்கமான உடனே உடனே வந்து varicose வெயின். அப்போ இது உணவு முறை ரீதியாகவும் வந்துருச்சு, இல்லை உணவு முறை பழக்க வழக்கம் மூலமாக சரி பண்ணலாம் அப்படின்னா எப்படி முடியும்? முடியாது. அப்போ அது தற்காலிகமாக வலியை சூழலை தான் ஏற்படுத்தும். இன்றைக்கி அதிகபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, தொடை நரம்புவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சயாட்டிகா பெயின் ஆண்களுக்கும் இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு நோய் அதிகமாக வந்து இன்றைக்கி வந்து பரவிக்கிட்டு இருக்குது. என்ன நோய் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, வெரிகோஸ் வைன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலில் நரம்பு சுருண்டு இருக்கக்கூடிய நோய். இதுவும் ஆண்களுக்கும் இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது. இது ஏன் வருது, எதனால் இது வந்து வருது அப்படின்ற ஒரு அடிப்படை காரணங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம அலசி ஆராய போகிறோம். பொதுவாக இது வந்து உணவுமுறை பழக்க வழக்கங்களால் வருமா இந்த சயாட்டிகா பெயின் அப்படின்னா கிடையாது. இதுவும் ஆக்டிவிட்டிஸ் பேஸில் வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். வெரிகோஸ் வெயின் அப்படின்னா உணவு முறைகளும் இருக்குது, ஆக்டிவிட்டிஸ் பேஸும் இருக்குது. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து ஜாயிண்ட் ஆகுதுன்னு சொல்லலாம். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய தொடை நரம்புவாதம் வருவதற்கான அடிப்படை காரணங்கள் என்ன அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து பார்ப்போம். பொதுவாக நாம் வந்து இன்றைக்கி நின்றுக்கிட்டே வேலை பார்க்குற ஒரு பொசிஷன் தான் இருக்குது. பெண்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா சமயக்கட்டில் நின்றுக்கிட்டே வந்து சமைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஆண்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நிறைய வேலைகள் இன்றைக்கி நின்றுக்கிட்டு பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா வந்து டீ கடையில் டீ மாஸ்டர் நின்றுக்கிட்டே தான் இருக்கணும். அப்போ போலீஸ் வேலைக்கு போகிறாங்க, அவங்களாம் கூட வந்து பார்த்திங்கன்னா நின்றுக்கிட்டே தான் இருக்கணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நின்று கொண்டே பார்க்கக்கூடிய வேலைகளில் இருக்கக்கூடியவருக்கு சயாட்டிகா பெயின் வருவதற்கான வாய்ப்புகளும் வெரிகோஸ் வெயின் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன அப்படின்னம்னா, பொதுவாக நாம் வந்து நிற்கப்படும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டீஸில் தான் அதிகபட்ச நேரம் நிற்கிறோம்னா ஸ்டாண்டர்டீஸில் தான் நிற்போம். கொஞ்ச நேரம் நிற்கிறோம், ஒருத்தருக்கு ஒரு மரியாதை செலுத்தணும் அப்படின்னு வச்சுங்களேன், அப்போ தான் வந்து நம்ம வந்து ஒரு அட்டென்ஷனுக்கு போவோம். பொதுவாக ஒரு கோவிலுக்கு போகிறோம், இல்லை ஒரு பெரியவங்க வர்றாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வணக்கம் சொல்கிறோம் அப்படின்னு வச்சுங்களேன். அப்போ அந்த வணக்கத்தை எப்படி சொல்லுவோம்? நம்ம கையை ஆட்டோமேட்டிக்காக மரியாதை கொடுக்கும் பொழுது கை போகும். ஆனால் அதே சமயம் நீங்கள் கவனித்து பார்த்துருக்கீங்களா, உங்களுடைய காலும் அட்டென்ஷனுக்கு போகும்.
அப்போ கை மட்டும் இல்லாமல் கால் ஏன் அட்டென்ஷனுக்கு போகுது? அதுதான் நம்ம ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரேயரில் வந்து நம்ம வந்து டெய்லி வந்து பார்த்திங்கன்னா அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டிஸ் அப்படின்லாம் அன்றைக்கி வந்து சொல்லி கொடுத்தாங்க அப்படின்றதே பின்னாடி தான் ஃபீல் பண்ண முடிஞ்சது நம்ம ஒழுக்க நடவடிக்கைகளுக்காக. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக நம்ம பேசுகிறோம்னா ஒரு மரியாதையாக நம்ம வந்து அட்டென்ஷனில் போயிருப்போம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை வந்து இப்படி வந்து வந்திருக்கும், ரைட்டு. அதுவே வந்து ரொம்ப நேரம் நின்று பேச போகிறீங்க, உங்களுடைய நண்பர்கிட்ட நீங்கள் ரொம்ப நேரம் நின்று ஸ்டாண்டர்டைஸில் பேசுகிறீங்க, இல்லை அவங்க தொழில்முறை ரீதியாக இப்போ போலீஸ் வேலை பார்க்குறாங்க, அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு காவலுக்காக நிற்கப்படும் பொழுது பெரும்பாலும் ஸ்டாண்டர்டைஸில் தான் வந்து நிற்கிறாங்க, சமையல் கட்டில் ஸ்டாண்டர்டைஸில் தான் நிற்கிறாங்க, ரைட். இங்கே என்ன பண்ணுறாங்க தவறு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஸ்டாண்டர்டைஸில் நிற்கும் பொழுது ரெண்டு காலும் சரிசமமாக நமக்கு இந்த வி ஷேப்பில் இருக்கணும். அப்படி இல்லாமல் என்ன பண்ணுறாங்க பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் அப்படியே வந்து ஒன் சைடாக போயிடுறாங்க. இந்த மாதிரி வந்து ஒன் சைடாக போயிடுறாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து பார்த்தோம்னா அப்படியே நிமிர்ந்து இந்த பக்கம் வந்துடுறாங்க. ஓகே, அப்போ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து ஒரு மாதிரி வந்து டோட்டல் வெயிட்டையும் ஒரே காலுக்கு கொடுத்துட்றாங்க, ஒரு கால் ஃப்ரீயாக கிடக்கு. இந்த பக்கம் வரும் பொழுது அதே போல் டோட்டல் வெயிட்டும் இந்த காலுக்கு வந்துடுது, இந்த கால் ஃப்ரீயாக கிடக்கு. இந்த சமயத்தில் உங்களுடைய ஸ்பைனல் கார்டு முதுகு தண்டுவடத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டைஸில் நிற்கும் பொழுது நம்மளுடைய முதுகு தண்டுவடம் அப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஒன் சைடாக போகும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கம்ப்ரஸ் ஆகும். அதே போல் இந்த பக்கம் மாறுறீங்களா, இந்த பக்கம் மாறும் பொழுது இங்கே கம்ப்ரஸ் ஆகும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஒரு சிலருடைய ஆக்டிவிட்டீஸ் ஒரே பக்கம் தான் நிற்பாங்க அதிக நேரம். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், வீட்டில் உள்ள பெண்கள் இதை சொன்ன உடனே ஆமாம் நான் அப்படி தான் நிற்கிறேன் அப்படின்ற விஷயங்களோட உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும். இப்படி ஒன் சைடு தான் எப்போ எடுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒன் சைடு இப்போ ரைட் சைட்லேயே வந்து நிற்கிறாங்க. ஒரு சில பேர் லெஃப்ட் சைடு மட்டுமே நிற்பாங்க. இப்போ ரைட் சைட்லேயே அதிக நேரம் நிற்கப்படும் பொழுது ஒன் சைடாக இங்கே வந்து கம்ப்ரஸ் ஆகுங்களா? அங்கேருந்து வெளியேறக்கூடிய நரம்பு, அதாவது லம்பார் 3 லம்பார் 4லேருந்து வெளியேறக்கூடிய நரம்பு தான் சயாட்டிகா நெர்வ் அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்பு. இது நம்முடைய குதிங்கால் வரை போகும். அப்போ இந்த இடத்துல கம்ப்ரஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவர்களுக்கு இங்கேருந்து குதிங்கால் வரைக்கும் ஒரு நரம்பு பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஒரு சிம்டம்ஸ் வரும். இழுக்கிற மாதிரி சிம்டம்ஸ் இல்லை, பெயினே வரும். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லொக்கேஷனில் வரும். அதாவது ஹிப்புலேயே வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். பெட்டக்ஸ் கிட்ட சைடு ஹிப்பு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த நரம்பு பிடிச்சி இழுக்கிற மாதிரி சில பேருக்கு வலி இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முழங்காலில் வந்து பார்த்திங்கன்னா இழுத்து பிடிக்கிற மாதிரி வந்து வலி இருக்கும். ஒரு சில பேருக்கு குதிங்காலில் நரம்பு இழுத்து பிடிக்கிற மாதிரி வலி இருக்கும். இந்த மாதிரி வந்து நரம்பு இழுத்து பிடிக்கிற மாதிரி இந்த இடங்கள் எல்லாம் வலி இருக்குதுன்னா அதுக்கு பேர் தான் சயாட்டிகா அப்படின்னு சொல்லக்கூடிய தொடை நரம்பு வாதம். இது உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பேஸில் நடக்கக்கூடிய விஷயம். அப்போ இதுக்கு ஏதாவது மருந்து மாத்திரை இல்லை உணவு முறை பழக்க வழக்கம் மூலமாக சரி பண்ணலாம் அப்படின்னா எப்படி முடியும்? முடியாது. அப்போ அது தற்காலிகமாக வலியை ஒரு தள்ளி போடக்கூடிய ஒரு சூழலை தான் ஏற்படுத்தும். அப்போ நிரந்தரமாக நீங்கள் சரி பண்ணணுமா, என்ன பண்ணணும்? இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், நம்ம ஆக்டிவிட்டீஸ் பேஸில் தான் மாற்றணும். அப்போ நம்மளுடைய கவனம் நிற்கும் பொழுது இருக்கணும். ஸ்டாண்டர்டைஸில் நிற்கிறீங்களா, ஓகேங்களா, அட்டென்ஷனில் நிற்கிறீங்களா, கொஞ்ச நேரம் நிற்கிறோமா, ரொம்ப நேரம் நிற்கிறோமா? அந்த ரொம்ப நேரம் நிற்கும் பொழுது நம்ம ஸ்டாண்டர்டைஸில் ரெண்டு காலும் அங்கே தரையில் ஊண்டப்பட்டு சமமாக இருக்குதா? அப்படி இல்லாமல் ஒன் சைடாக சாஞ்சு நிற்கிறோமா? கவனத்துக்கு வாங்க. ஒன் சைடாக போகிறீங்கன்னா உடனே அலர்ட் ஆகுங்க. இந்த வீடியோவில் பார்த்துருக்கக்கூடிய எல்லா பேரும் இனிமேல் நிற்கும் பொழுது, ஸ்டாண்டர்டைஸில் நிற்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் பண்ணி நிற்கணும், ஒன் சைடாக போகக்கூடாதுன்றது இப்போ உங்களுக்கு புரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது போக என்ன நடக்கும்னா, இங்கே சர்க்குலேஷன் ப்ராப்ளம் வரும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, அப்போ சர்க்குலேஷன் ரத்த ஓட்டம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் வர ஆரம்பிக்கும். அதுதான் வெரிகோஸ் வெயின். இப்போ இது கூட உணவுமுறை பழக்க வழக்கமும் சம்மந்தப்படுதுன்னு சொன்னேன். வெரிகோஸ் வெயினில் உணவுமுறை பழக்க வழக்கமும் சம்மந்தப்படுது, ஆக்டிவிட்டிஸ் மட்டுமல்ல. அது என்ன உணவுமுறை பழக்க வழக்கம் எப்படி வந்துடுதுன்னா, இவங்களுடைய ரத்தத்தை நீங்கள் கழிவுகளாக மாற்றுற மாதிரி உள்ள உணவுகளாக சாப்பிட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரொம்ப சிம்பிளாக நீங்கள் இது அதுன்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் போடுறதை விட, அதாவது ட்ரையாக இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம அதிகமாக எடுத்துக்கக்கூடிய சூழல் இன்றைக்கி ஏற்பட்டிருக்கு. நம்ம முதல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லிக்யூடு ஃபுட்டாக தான் நம்ம வந்து அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். கஞ்சி, கூழ், இப்படி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற ஐட்டம்லாம் பாருங்கள், சப்பாத்தி, ரொட்டி, ஃப்ரைட் ரைஸு, என்ன பாருங்களேன், ட்ரை நல்ல அரிசியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவிச்சு வேக வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ அரிசியை பொரித்து கொடுக்குறாங்க இல்லையா? ஆமாம், அரை வேக்காடாக வேக வச்சு அப்புறம் பொரிச்சு, இப்படி எல்லாமே அரை வேக்காடாகவே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், சரிங்களா? ஆமாம், ஆஃப் ஆயிலு, அரை பிரியாணி, அந்த மாதிரி அரை வேக்காடு பிரியாணி, அரை வேக்காட்டில் ஃப்ரைட் ரைஸு, இப்படி வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் எல்லாமே வந்து அரை வேக்காடாக தான் ஆயிரும், நம்மளே அரை வேக்காடாயிரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து அரை வேக்காடு ஐட்டங்களில் வந்து வெஜிடபிள்ஸை சாப்பிட்டோம்னா நல்லது, அதோட சத்து கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி ஐட்டங்களை அரை வேக்காடில் சாப்பிடும் பொழுது ட்ரை ஆகும், நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய நீர் சத்துக்கள்லாம் உறிஞ்சும், நம்முடைய ரத்தத்தில் இதெல்லாம் கலந்து கழிவுகளாக மாற்றப்படும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழிவுகள் வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் அங்கங்கே தேங்கி அடைக்க ஆரம்பிக்கும். அப்போ ரொம்ப நேரம் நீங்கள் நிற்கப்படும் பொழுது இந்த சர்க்குலேஷன் தடை ஏற்பட்டு அங்கே வந்து தேக்கம் ஏற்பட்டு அடைப்புகளாக மாறும். அதுவே வெரிகோஸ் வெயின். அந்த அடைப்புகளை மீறி ரத்தம் செல்லணும் இல்லையா? அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அது சுருண்டுரும். இப்போ ஒரு தண்ணி பைப்பில் வந்து பார்த்திங்கன்னா வந்து தண்ணி போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அதில் போய் ஒருத்தர் வந்து மிதிச்சிட்டாருன்னு வச்சுக்கோமே, ஒரு கல்லை வந்து தூக்கி போட்டீங்க அப்படி வச்சுக்கோங்க. அப்போ என்ன நடக்கும்? உடனே அந்த பைப் வந்து பக்கத்தில் சுருள ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த தண்ணி அந்த ஃபோர்ஸ் போக முடியாமல் அந்த தடை ஏற்படணும்னா அந்த பைப் சுருளும். அதே தான் நம்ம கால்லையும் அந்த மாதிரி வந்து கழிவுகள் வந்து தேக்கமான உடனே உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து சுருள ஆரம்பிச்சிரும். அது வெரிகோஸ் வெயின். அப்போ இது உணவு முறை ரீதியாகவும் வந்துருச்சு. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஷன்ஸ், நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ் மூலமாகவும் வந்துருச்சு. ரெண்டு விஷயத்தையும் நாம் சரி செய்யணும். அப்போ அதில் உள்ள கழிவுகள்லாம் வெளியேற்றக்கூடிய, ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய விஷயத்தை பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈஸியான சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்ம வந்து உணவு முறைகளில் சரி செய்யணும்னா வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் தேன் கலந்த டீ தினந்தோறும் 2 முறை ஒரு டம்ளர் ஹாட் வாட்டரில் ஒரு அரைக்கால் எலுமிச்சம்பழம் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு ஸ்பூன் தேன் கலந்து அதையும் மெதுவாக அப்படியே ஸ்பூனில் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடணும். சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்மளுடைய ரத்தத்துக்குள்ளே எந்த இடத்துல அடைப்புகள் இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக வந்து கிளியர் பண்ணும். இந்த எலுமிச்சம்பழம் தேன் கலந்த டீயை எப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னம்னா ஒரு நாளைக்கு 2 முறை எடுத்துக்கணும். இதை வந்து பார்த்திங்கன்னா வந்து எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து டீ தான், ஆனால் மருந்தாக பயன்பட போகுது. அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து காலையில் நம்ம சாப்பாட்டுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். மாலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 to 7 ரேஞ்சில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒரு 5 to 7 ரேஞ்சில் எடுக்கும்பொழுது இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தை சுத்திகரிக்கிற சிறுநீரகத்தை நல்லா வந்து தூண்டி விடக்கூடிய வேலை நடக்கும். அதை ஃபுல்லாக நல்லா கரைச்சி கிளியர் பண்ணி ஃபில்டர் பண்ணி யூரினாக வெளியேற்றுங்க. அப்போ உங்களுடைய ரத்தம் சுத்தமாக ப்ராசஸ் ஒரு பக்கத்தில் நடந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டீஸ் பேஸில் நம்ம ஸ்டாண்டர்டிஸில் அட்டென்ஷனில் ஸ்டாண்டர்டிஸில் எப்படி நிற்கிறோம், இந்த பொசிஷனில் நம்ம கவனித்து நிற்கிறோம். நிற்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சயாட்டிக்கா, தொடை நரம்புவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சயாட்டிக்காவோ அல்லது வெரிகோஸ் வெயினோ நமக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. வந்திருந்தாலும் நாம் இந்த ஆக்டிவிட்டீஸ் பேஸும் இந்த டாக்ஸின்ஸ் ரிமூவல் லெமன் ஹனி டீயும் நம்ம சாப்பிடும் பொழுது இதை தவிர்க்கலாம். இதை எளிமையான முறையில் சிகிச்சை முறையிலையும் நம்ம வந்து குணப்படுத்தலாம். அதற்கு நம்ம பாதகூச சிகிச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய அந்த சிகிச்சை முறை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே ஒரு எளிமையான சிகிச்சை முறையும் நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கால் பாதத்தில் இப்படி சிகிச்சை கொடுத்து நம்ம இந்த பிரச்சனையை வந்து முற்றிலும் சூப்பராக சரி செய்யலாம். நீங்கள் வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அப்படியே வந்து இந்த அழுத்தத்தை கொடுத்து கிளியர் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி வந்து ஸ்டாண்டர்டிஸில் எப்பயுமே நிற்கிறதுல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து காலுக்கு வந்து நல்ல கொஞ்சம் அதிகமான உயரமான தலையணை கொடுத்து நம்மளுடைய பிளட்டை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே அனுப்பி வைக்கிறதுக்காக, ஏன்னா கீழே போய் தேங்கி கழிவுகள் தேங்கி நிற்கிறது கூட இது வந்து பிரச்சனை தான். அப்போ நல்ல உயரமான தலையணை வச்சு கால் பகுதியை வந்து அங்கே உள்ள பிளட்டை மேலே ஏற்றுங்க. இல்லை இந்த பொசிஷனில் நீங்கள் பண்ணலாம். தரையில் நீங்கள் வந்து படுத்த பொசிஷனில் வச்சுக்கிட்டு காலை ரெண்டும் இந்த மாதிரி வந்து செவத்தில் வந்து தூக்கி வச்சுக்கலாம். அப்போ சர்க்குலேஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கீழே வந்து இறங்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளங்களில் இருந்தும் நாம் இதை வந்து தப்பிக்க முடியும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மருந்துகளில் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம வந்து கொடிவேரி எண்ணெய் அப்படின்னு சொல்லி கிடைக்கும் நமக்கு நாட்டு மருந்து கடைகளில். அதை வாங்கி வந்து பார்த்திங்கன்னா வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க நம்ம அந்த காலில் வந்து பார்த்திங்கன்னா கீழிருந்து மேல் நோக்கி நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணும் பொழுது அந்த வெரிகோஸ் வெயினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய வலி, அந்த வீக்கம், அந்த சுருண்டு சுருண்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக மாற ஆரம்பிக்கும். இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் சரியாகுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணிட்டோம் உடனே வந்து ஒரு வாரத்தில் சரியாயிருமா, 2 வாரத்தில் சரியாயிருமானா அந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது. இது எந்த அளவுக்கு அதனுடைய தாக்கம் இருக்குது, தீவிரம் இருக்குதோ அதை வச்சு சீக்கிரமாக சரியாகும். சில பேருக்கு ஸ்லோவாக தான் சரியாகும். இதை முதல்ல நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். இந்த விஷயங்கள்லாம் சரியாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா மிக வேகமாகவே இது வந்து அருமையாக வந்து ரெடியாகும். அதனால் இந்த உணவு முறை, ஆக்டிவிட்டீஸ் மற்றும் இந்த சிகிச்சை இதை சரி பண்ணி நீங்கள் கடைபிடித்து வீட்டிலேயே உங்களுடைய நோய்களை இதை வந்து குணப்படுத்துங்க. இதற்கு மேலும் உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா முறையாக இந்த பாதகூச சிகிச்சையை வந்து முழுமையாக வந்து எடுத்துக்கங்க. அருமையாக ரெடியாயிருங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.